சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாயிரம் பேருடன் திமுகவில் இணையும் முக்கிய புள்ளி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது அதிமுகவில் விழும் அடுத்தடுத்த விக்கெட் என்னன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகாம்களில் ஒருவரான ஆன்வர் ராஜாவும் மைத்தியரோனும் திமுகவில் சேர்ந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சில தினங்களுக்கு முன்பு நம்மளுக்கு தகவல் கிடைத்திருக்கு. ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இவர்களின் இந்த அரசியல் நகர்வு அக்கட்சியினரிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. இதன்படி அந்த தலைவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் என்று அவருக்கு எதிராக சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாஜகவுடன் அதிமுக வைத்த கூட்டணியில் இவர் திருப்தி இல்லாதவராக இருந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சுமார் ஐந்தாயிரம் பேருடன் அவர் திமுகவில் இணைய தயாராகி வருவதாகவும் இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. ஒரு முக்கிய பிரமுகரின் விவரம் ஒன்று அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்ப்புடன் இது அதிமுக ஒரு பின்னணியாகவும் ஒரு பின்னடைவாகவும் கருதப்படலாம் அப்படி என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன சூழல் மாறுது அப்படின்று. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்கு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காலையில் சந்திப்போம்.